ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, மார்ச் இருபத்தேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பாபா நமக்கு மிகப்பெரியதொரு டைட்டில் கொடுத்திருக்கின்றார் மற்றும் கடமையும் கொடுத்திருக்கின்றார். குழந்தைகளே, நீங்கள் மாஸ்டர் துக்கங்களை அழித்து சுகத்தினை வழங்குபவர்கள். நீங்கள் பிறரது துக்கங்களை போக்க வேண்டும். வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த முழு உலகின் துக்கங்களையும் நீங்கள் நீக்க வேண்டும். மேலும் மிகப்பெரியதொரு விஷயத்தை கூறியிருக்கின்றார். எதுவரையிலும் நீங்கள் பிறரை துக்கங்களிலிருந்து விடுவிக்கவில்லையோ நீங்கள் வீட்டிற்கு செல்ல முடியாது என்று கூறியிருக்கிறார். எனவே எவ்வாறு ஒரு மருத்துவருடைய கடமை நோயாளிகளின் நோய்களை போக்குவதாகும், அதுபோன்றே நாம் பிறருடைய துக்கங்களை அழிக்க வேண்டும். உலகில் துக்கங்களின் வெள்ளம் வந்து கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் துக்கம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. பகவான் கூறியிருக்கின்றார், இந்த உலகில் துக்கங்களின் மலை வந்து விழப்போகிறது. விநாசத்தின் விளையாட்டு தொடங்கும். அனைவருக்கும் அவரவருடைய தவறான கர்மங்களுக்கான தண்டனைகள் கிடைக்கும். அந்த தண்டனை மனிதர்களுக்கு மிகுந்த வலியை கொடுக்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் காரிய விவகாரங்களிலும் உறவுகளிலும் மிகுந்த தொல்லைகள் ஏற்படும். எனவே நாம் தன்னைத்தான் சுகங்களின் பொக்கிஷத்தால் அந்த அளவிற்கு நிரப்பிக் கொள்வோம். அதன் மூலம் பிறரது துக்கங்களை அழிக்கக்கூடியவராக நாம் மாறிவிடுவோம். அதற்காக நீண்ட காலம் துக்கத்திலிருந்து நாம் விடுபட்டவராக இருக்க வேண்டியது அவசியமாகும். துக்கத்தின் சூக்ஷ்மமான அலை கூட நம்மை தீண்டக்கூடாது. வாழ்க்கையில் சுக துக்கங்கள் வரவே செய்கின்றன. வந்திருக்கக்கூடியது துக்கம் என்று தெரிந்தால் கூட அந்த துக்கத்தை நாம் மனதில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. சாட்சி பார்வையாளராக ஆகிவிடுவோம். துக்கமான சூழலிலும் கூட மனதின் சுகத்தை அனுபவம் செய்வோம். உடலில் நோய் வந்தாலும் அசரீரி நிலையில் நிலைத்திருப்போம். பாபாவின் குடிநிழலில் இருப்போம். அவர் என்னோடு இருக்கின்றார் என்று அனுபவம் செய்து கொண்டே இருப்போம். எனது தந்தையே துக்கங்களை அழித்து சுகத்தை வழங்குபவர் என்ற நினைவிருக்குமானால் உள்ளார்ந்த சுகம் இருந்து கொண்டே இருக்கும். அதன் மூலம் துக்கம் குறைந்துவிடும். மேலும் சுயத்திற்குள் ஈஸ்வரிய சுகத்தினை நிரப்பிக் கொள்வோம். எப்போது நமக்குள் ஈஸ்வரிய சுகம் நிறைந்திருக்குமோ அப்போது நாம் யார் மீது பார்வை செலுத்தினாலும் அவர்களது துக்கம் அழியத் தொடங்கும்.
நமது வார்த்தைகள் பிறருக்கு சுகம் வழங்குபவையாக ஆகிவிடும். நாம் எண்ணங்களாலேயே அதிர்வலைகளை பரவச் செய்து பிறருக்கு சுகத்தை வழங்க முடியும். எனவே நீண்ட காலம் நாம் சுயத்திற்குள் சுகங்களின் பொக்கிஷத்தை சேமித்து வைப்போம். அதிகாலை வேளையில் நமக்கு மிகுந்த சுகம் கிடைக்கிறது. பாருங்கள், கண்கள் திறந்ததுமே பிரபுவோடு சந்திப்பு ஏற்படுகிறது. நாம் விழித்தெழுவதே பகவானை சந்திப்பதற்காக. நாம் விழித்தெழுவதே தந்தையிடமிருந்து அனைத்து பொக்கிஷங்களையும் பெறுவதற்காக. அதிகாலையில் மிகுந்த சுகம் கிடைக்கப் பெறுகிறது. எந்தளவிற்கு நாம் ஆத்மாபிமானியாக அமருவோமோ, சுயதரிசன சக்கரதாரியாக இருப்போமோ, நமக்கு மிகுந்த சுகம் அனுபவமாகும். சுகங்களின் பொக்கிஷம் நமக்குள் நிறைந்து கொண்டே செல்லும். மேலும் முரளியின் மூலம் நமது சுகத்தை அதிகரிப்போம். முரளி என்றாலே பகவான் நம்மோடு ஆன்மீக உரையாடல் செய்கிறார். நமக்கு பல நினைவுகளை ஏற்படுத்துகின்றார். நமது சுகத்து நாட்களை பற்றி நமக்கு நினைவுபடுத்துகிறார். நமது சுயமரியாதைகளை விழிப்படையச் செய்கிறார். நமது சுகங்களின் நாட்கள் வரப்போகின்றன என்று நினைவுபடுத்துகின்றார். இவ்வாறு நாளுக்கு நாள் நமது சுகத்தின் பொக்கிஷத்தை அதிகரித்து கொண்டே செல்வோம். நல்ல கர்மங்களை செய்து பிறருக்கு சுகத்தை வழங்கி யக்ஞ சேவை செய்து சுகங்களின் சொத்தினை சுயத்திற்குள் நிரப்பிக் கொள்ளலாம். எந்தளவிற்கு இந்த சொத்தை நாம் சேமித்து வைப்போமோ அந்த அளவிற்கு பிறருக்கும் நம்மால் பகிர்ந்தளிக்க முடியும். எனவே இன்று முழு நாளும் நினைவு செய்வோம். நான் மாஸ்டர் துக்கங்களை அழித்து சுகத்தை வழங்குபவனாவேன். மேலும் முழு உலகிற்கும் அதிர்வலைகளை வழங்குவோம். அனைவரது துக்கங்களும் அழிந்து போகட்டும் என்று சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை பரவச் செய்வதற்காக விதிமுறை என்னவென்றால், பூலோக உருண்டையின் மீது நான் நின்று கொண்டிருக்கிறேன். சர்வசக்திவானின் மீது புத்தியின் தொடர்பு இருக்கின்றது. அவரது சக்திகளின் கிரணங்கள் என்னில் நிறைந்து கொண்டிருக்கின்றன. மேலும் என்னிலிருந்து நாலா புறங்களிலும் பரவுகின்றன. இந்த சக்திகளின் கிரணங்கள் அனைவரது துக்கங்களையும் அழிக்கின்றன. ஒவ்வொரு மணி நேரத்திலும் ஒரு முறை இந்த பயிற்சியினை அவசியம் மேற்கொள்வோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.